முன்னிட்டு இருநூற்றி ஒரு பால்குடம் ஊர்வலம் நடந்தது. இதில் திரளான பக்தர்கள் பால்குடம் ஏந்தி ஊர்வலமாக வந்து அம்மனுக்கு அபிஷேகம் செய்தனர். திருவள்ளூர் அடுத்த கொப்பூர் கிராமத்தில் உள்ள பொன்னியம்மன் கோவிலில் ஆண்டுதோறும் ஆடி மாதம் தீமிதி திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு தீமிதி திருவிழா கடந்த இரண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு காப்பு கட்டுதல், யாகசாலை, அம்மனுக்கு நெய் அபிஷேகம், அம்மன் வீதி உலா உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து தீமிதி திருவிழாவை முன்னிட்டு இருநூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடங்களை தலையில் சுமந்து புறப்பாடு நடந்தது. முன்னதாக இந்த ஊர்வலம் மேளதாளங்கள் முழங்க வான வேடிக்கையோடு முக்கிய வீதிகள் வழியாக வந்து அம்மனுக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டனர். இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.